ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி நெல்லிக்காய் இனிப்பு தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு அஞ்சு நெல்லிக்காயை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நெய்யிலேயே வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நீங்கள் வெல்லத்தை கொதிக்க வச்சும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தட்டு போட்டு மூடி வேக விடுங்க. பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. இதில் வேணுங்கன்னா நீங்கள் முந்திரி பாதாம்லாம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான அந்த டேஸ்டியான நெல்லிக்காய் இனிப்பு தொக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.